இந்த சேவையில இதுலேயே பிஸியா இருக்கிறாங்க. அவங்க வந்து யோகாவே பண்ணல, ஆத்மா கிளியர் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு பெரிய பதவி கிடையாது. முதல்ல சத்தியுகத்திலே அலோவ் பண்ணுவாரான்னு தெரியல. பேஇஜ்ஜதி ஹோகி. ஃபெயில் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே. இப்போ வந்து tenth fail, plus two fail ஆயிட்டாங்கன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? அது மாதிரி இவ்வளோ வருஷம் இவ்வளோ வருஷம் பிகேவாக இருந்தேன், கிளாஸ் கேட்டேன், ஆனால் ஃபெயில் ஆயிட்டனே அப்படின்னு அந்த ஆத்மாக்கள் ஃபீல் பண்ணும்போது வர்றது தான் வந்து ரத்த கண்ணீர். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்ணுறது வெறும் கண்ணீர் தான். ஏன்னா இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் இருக்கு, இந்த செமஸ்டர் இல்லாட்டி அடுத்த செமஸ்டர் இருக்கு. ஆனால் ஆனால் இந்த கல்பம் இல்லாட்டி அடுத்த கல்பம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதனால தான் அந்த ரத்த கண்ணீர் வரும். அதனால சைட் சீன் பார்க்காதீங்க. யார் என்ன செய்கிறாங்களோ செய்யட்டும், யார் எந்த டைரக்ஷன் படி நடக்கிறாங்களோ நடக்கட்டும். உங்க கூட இருக்கிறவங்களே என்ன மாதிரி மன்மத்து பரமத்து மிக்ஸ் பண்றாங்களோ பண்ணட்டும். நீங்க ஸ்ரீமத் படி நடந்தா காய்தாசே ஃபாய்தாங்க. நீங்க உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும்னா நீங்க கடிவாளம் போட்டுக்கோங்க, யாரையும் பார்க்காதீங்க. நீங்க நீங்க உண்டு, பாபா உண்டு, அவ்வளவுதான். மூணாவது யாருமே இல்லை. உங்க தனி உலகத்துல இருங்க. பா சரி பண்ணுங்க ஆத்மாவை. செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஆத்மாவை கிளியர் பண்ணிடுங்க. இல்லாட்டி நாலு பேர் எதிரில் அவமானப்பட வேண்டியும். தர்மராஜ்புரியில தலை குனியறதுக்கா இவ்வளவு பாடம் எடுக்கிறாரு கடவுள் வந்து. जो अभी माया की बहुत इज्जत वाले हैं वह बेइज्जत बन जाएंगे. இந்த காலத்துல மாயா யார ரொம்ப புகழுதோ அவங்க தர்மராஜ்புரியில தலை குனிவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் கணக்கு, நம்ம கணக்கு வேற, ஈஸ்வரனோட கணக்கு தனிப்பட்ட கணக்கு அது.